வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வஞ்சிர மீன் குழம்பு பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் முக்கால் கிலோ அளவு வஞ்சிர மீன் இருக்குது. இது கொஞ்சம் சின்ன சைஸ் தான். இதை கழுவி வச்சுருக்கேன். இதில் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போடலாம். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் இது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். வெங்காயம் வதக்கணும். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு பூண்டு அதையெல்லாம் பிரி நல்லா உரிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு. எல்லாத்தையும் இப்படி வதக்கிக்கலாம். இதை கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இந்த அளவு வதங்கினதும் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவினது இதை சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ இவ்வளோ வதங்கின போதும். பெரிய சைஸ்னால் ரெண்டு தக்காளி பழம், மீடியம் சைஸ்னால் மூணு தக்காளி பழம் எடுத்துக்கலாம். இதில் மூணு தக்காளி பழம் சேர்த்து வெட்டி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கணும். இந்த அளவு வதங்கினா போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். இந்த சின்ன ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். மல்லித்தூள் அஞ்சு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே மீனில் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த காரத்துக்கு தகுந்தாப்பில் இதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இதோட காஷ்மீரி சில்லி பொடி ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆற வச்சிடலாம். ஆறட்டும். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் அதை இவ்வளோ பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. அஞ்சு பச்சை மிளகா சின்னதாக ஒரு கட் பண்ணியிருக்கேன். பண்ணிட்டு இதை சேர்த்துடலாம். இந்த இடத்துல கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். வதக்கி வச்சிருந்த மசாலாவை இது கூட சேர்த்துடலாம்.
இது ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப வதக்க தேவையில்லை. மசாலா சேர்த்தாச்சு. இனி ஜார் கழுவுன தண்ணி சேர்த்துடலாம். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்து விட்டுடலாம். இது கொஞ்சம் கருப்பு புளியாக இருக்குது, கொஞ்சம் பழைய புளி, அதனால கலர் கருப்பாக இருக்குது. இனி குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க பார்த்து. இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம ஊற வச்ச மீனை எடுத்து போட்டுடலாம். மீனை ஊற வைக்கிறதுனால கொஞ்சம் காரம் பிடிக்கும், அதுக்காக தான் நான் வைக்கிறேன். நீங்கள் வைக்காம கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். அது மாதிரி நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேறு எண்ணெய் கூட, நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீன் அதில் போட்டுடலாம். இது அவ்வளோ ஒரு கிலோ அளவு மீன். இப்போ எல்லாம் போட்டாச்சு. கரண்டி வச்சு லைட்டாக உள்ளே தள்ளி விட்டுடலாம். மறுபடி கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. இனி மூடி வச்சிடலாம். மசாலா எல்லாம் கொஞ்சம் வெந்து தான் இருக்கு. மீன் வேகணும். அது வேற ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துடலாம். அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு மறுபடி கொஞ்சம் கலக்கி விடணும். கலக்கி வேணா திறந்து பார்த்து கொஞ்சம் மீன் பொடியாமல் கொஞ்சம் இது பண்ணி விடணும். இப்போ தீயை சிம்மில் வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அடுப்பு மீடியமாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் காரம் உப்பெல்லாம் சரியா இருக்கா என்ன பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலந்து விடலாம். காரம்லாம் சரியாக தான் இருக்குது, நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது இருக்கட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் போட்டு விட்டுடலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இனி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம திறந்து பார்ப்போம். இருக்கட்டும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிட்டு. இந்த வஞ்சிர மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிட்டு. ரொம்ப ஈஸியாக பண்ணியாச்சு. இவ்வளோதான். இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும், எல்லாருக்கும் பிடிக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செய்து ஒரு தடவை பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.